தூதர் பணிகள் அதிகாரம் ஒன்பது சவுல் அழைப்பு பெறுதல் இதற்கிடையில் சவுல் சீறி எழுந்து ஆண்டவரின் திரு தூதர்களை கொன்றுவிடுவதாக அச்சுறுத்தி வந்தார் தலைமை குருவை அணுகி இந்த புதிய நெறியை சார்ந்த ஆண் பெண் யாராயிருந்தாலும் அவர்களை கைது செய்து எருசலேமுக்கு இழுத்து கொண்டு வர தமஸ்க நகரிலுள்ள தொழுகை கூடங்களுக்கு கடிதங்களை கேட்டு வாங்கினார் இவ்வாறு அவர் புறப்பட்டு சென்று தமஸ்குவை நெருங்கியபோது திடீரென வானத்திலிருந்து தோன்றிய ஓர் ஒளி அவரை சூழ்ந்து வீசியது அவர் தரையில் விழ சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று தம்மோடு பேசும் குரலொன்றைக் கேட்டார் அதற்கு அவர் ஆண்டவரே நீர் யார் என கேட்டார் ஆண்டவர் நீ துன்புறுத்தும் இயேசு நானே நீ எழுந்து நகருக்குள் செல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார் அவரோடு பயணம் செய்தோர் இக்குரலை கேட்டனர் ஆனால் ஒருவரையும் காணாமல் வாயடைத்து நின்றனர் சவுல் தரையிலிருந்து எழுந்தார் தம் கண்கள் திறந்திருந்தும் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை எனவே அவர்கள் அவருடைய கைகளை பிடித்து அவரை தமஸ்குவுக்கு அழைத்து சென்றார்கள் அவர் மூன்று நாள் பார்வையிற்று இருந்தார் அந்நாள்களில் அவர் உண்ணவும் அனனியா என்னும் பெயருடைய சீடர் ஒருவர் இருந்தார் ஆண்டவர் அவருக்கு தோன்றி அனனியா என அழைக்க அவர் ஆண்டவரே இதோ அடியேன் என்றார் அப்போது ஆண்டவர் அவரிடம் நீ எழுந்து நேர்தெரு என்னும் சந்துக்கு போய் யூதாவின் வீட்டில் சவுல் என்னும் பெயருடைய தர்சு நகரத்தவரை தேடு அவர் இப்போது இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார் அனனியா என்னும் பெயருடைய ஒருவர் வந்து தாம் மீண்டும் பார்வையடையுமாறு மீது கைகளை வைப்பதாக அவர் காட்சி கண்டுள்ளார் என்று கூறினார் அதற்கு அனனியா மறுமொழியாக ஆண்டவரே எருசலேமில் உள்ள இறை மக்களுக்கு என்னென்ன தீமைகள் செய்தான் என்பதை பற்றி பலர் கூற கேட்டிருக்கிறேன் உமது பெயரை அனைவரையும் கைது செய்வதற்காக தலைமை குருக்களிடமிருந்து அதிகாரம் பெற்று இங்கே வந்திருக்கிறான் என்றார் அதற்கு ஆண்டவர் அவரிடம் நீ செல் அவர் பிற இனத்தவருக்கும் அரசருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக எனது பெயரை எடுத்து செல்ல நான் தேர்ந்தெடுத்து கொண்ட கருவியாய் இருக்கிறார் என் பெயரின் பொருட்டு அவர் எத்துணை துன்புற வேண்டும் என்பதை நான் அவருக்கு எடுத்து காட்டுவேன் என்றார் அனனியா அங்கிருந்து போய் அந்த வீட்டுக்குள் சென்று கைகளை அவர் மீது வைத்து சகோதரர் சவுலே நீர் வந்த வழியில் உமக்கு தோன்றிய நீர் மீண்டும் பார்வை தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படவும் என்னை உம்மிடம் அனுப்பியுள்ளார் என்றார் உடனே அவருடைய கண்களில் இருந்து செதில்கள் போன்றவை விழவே அவர் மீண்டும் பார்வையடைந்தார் பார்வையடைந்ததும் அவர் எழுந்து திருமுழுக்கு பெற்றார் பின்பு சவுல் உணவு அருந்தி வலிமை பெற்றார் போதித்தல் சில நாட்களாக சவல் தமஸ்குவின் சீடர்களுடன் தங்கி இருந்தார் உடனடியாக அவர் இயேசுவே இறைமகன் என்று தொழுகை கூடங்களில் பறைசாற்றத் தொடங்கினார் கேட்டவர் அனைவரும் மலைத்து போய் எருசலேமில் இந்த பெயரை அறிக்கையிடுவோரை ஒழிக்கும்பட்டவன் இவனல்லவா அவ்வாறு அறிக்கையிடுவோரை கைது செய்து தலைமை குருக்களிடம் இழுத்து செல்லும் எண்ணத்தோடு இங்கே இவன் என்றார்கள் சவுல் மென்மேலும் வல்லமை பெற்றவராய் இயேசுவே கிறிஸ்து என்பதை தமஸ்குவில் வாழ்ந்து வந்த யூதர்கள் அனைவரும் மனம் குழம்ப செய்தார் சவுல் யூதர்களிடமிருந்து தப்பி செல்லுதல் இவ்வாறே பல நாள்கள் கழிந்தன யூதர்கள் சவுலை கொன்றுவிட திட்டமிட்டார்கள் அவரை கொன்று விடுவதற்காக அவர்கள் இரவும் பகலும் நகர வாயில்களை காவல் செய்தார்கள் அவர்களுடைய இச்சூழ்ச்சி சவுலுக்கு தெரிய வந்தது ஆகவே அவருடைய சீடர்கள் இரவில் அவரை கூடையில் வைத்து நகர மதில் வழியாக இறக்கிவிட்டார்கள் எருசலேம் நகரத்தில் சவுல் அவர் எருசலேம் நகரத்துக்கு வந்தபோது சீடர்களுடன் சேர்ந்து கொள்ள முயன்றார் ஆனால் அவரும் ஓர் சீடர் என்பதை நம்பாமல் அனைவரும் அவரை கண்டு அஞ்சினர் அவருக்கு துணை நின்று அழைத்து சென்றார் பவி ஆண்டவரை வழியில் கண்டது பற்றியும் ஆண்டவர் அவரோடு பேசியது பற்றியும் அவர் தமஸ்குவில் இயேசுவின் பெயரால் துணிவுடன் உரையாடியது பற்றியும் பர்ணபா அவர்களுக்கு விளக்கி கூறினார் அதன்பின் சவுல் அவர்களோடு சேர்ந்து எருசலேமில் அங்கும் இங்குமாக சென்று ஆண்டவரின் பெயரால் துணிவுடன் பேசி வந்தார் கிரேக்க மொழி பேசும் யூதரிடம் சென்று அவர்களோடு வாதாடினார் அவர்கள் அவரை கொன்றுவிட முயன்றார்கள் ஆனால் அவரோடு இருந்த சகோதரர்கள் இதை அறிந்து அவரை கூட்டிச் சென்று அங்கிருந்து நகருக்கு அனுப்பி வைத்தார்கள் யூதேயா கலிலேயா சமாரியா ஆகிய பகுதிகளிலெல்லாம் திருச்சபை வளர்ச்சியுற்று ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அமைதியில் திளைத்து தூய ஆவியாரின் துணையால் பெருகி வந்தது ஐனேயாவின் பிணி பூக்கள் பேதுரு எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தார் ஒருநாள் லிசாவில் வாழ்ந்த இறைமக்களிடம் வந்து சேர்ந்தார் அங்கே அவர் எட்டு ஆண்டுகள் முடக்குவாதத்தால் படுக்கையில் கிடந்த ஐனேயா எனும் பெயருடைய ஒருவரை கண்டார் அவரிடம் ஐனேயா இயேசு கிறிஸ்து உன் பிணியை போக்குகிறார் எழுந்து உன் படுக்கையை நீரே சரிப்படுத்தும் என்று பேதுரு கூறினார் உடனே அவர் எழுந்தார் லித்தாவிலும் சாரோனிலும் வாழ்ந்து வந்தவர்கள் அனைவரும் அதனை கண்டு ஆண்டவரிடம் திரும்பினார்கள் மீண்டும் உயிர்பெறல் யோப்பா நகரில் தபித்தா என்னும் பெயருடைய பெண் சீடர் ஒருவர் இருந்தார் அவர் என்றும் அழைக்கப்பட்டார் நன்மை செய்வதிலும் இரக்க செயல்கள் புரிவதிலும் அவர் முற்றிலும் ஈடுபட்டு இருந்தார் உடல் நலம் குன்றி ஒரு நாள் அவர் இறந்து விட்டார் அங்கிருந்தோர் அவரது உடலை குளிப்பாட்டி மேல் மாடியில் கிடத்தியிருந்தார்கள் யோப்பாவிற்கு அருகில் உள்ள உள்ளாவுக்கு பேதுரு வந்திருப்பதை சீடர்கள் கேள்விப்பட்டு இருவரை அவரிடம் அனுப்பி எங்களிடம் உடனே வாருங்கள் என்று கெஞ்சி கேட்டார்கள் பேதுரு புறப்பட்டு அவர்களோடு வந்தார் வந்ததும் அவர்கள் அவரை மேல் மாடிக்கு அழைத்து சென்றார்கள் கைம்பெண்கள் அவர் அருகில் வந்து நின்று தொற்கா தங்களோடு இருந்தபோது செய்து கொடுத்த எல்லா அங்கிகளையும் ஆடைகளையும் காண்பித்தவாறே அழுதார்கள் பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தால் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார் அவரது உடலின் பக்கத்தில் திரும்பி தபித்தா எழுந்திரு என்றார் உடனே அவர் கண்களைத் திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார் பேதுரு அவருடைய கையை பிடித்து எழுந்து நிற்கச் செய்தார் இறை மக்களையும் கைம்பெண்களையும் கூப்பிட்டு அவர்கள் முன் அவரை உயிருடன் நிறுத்தினார் இது யோப்பா நகர் முழுவதும் தெரிய ஆண்டவர் மீது பலர் நம்பிக்கை கொண்டனர் யோப்பாவில் உள்ள தோல் பதறிடும் சீமோன் என்பவரிடம் பேதுரு பல நாள் தங்கி இருந்தார் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்